ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு 7 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜூலை 19 முதல் ஜூலை 25 வரை. முதல் நாள் ஜூலை 19 சனிக்கிழமை, பரணி நட்சத்திரம். நமக்கு 4ஆம் வீடான மேஷராசியில் சுகஸ்தானத்தில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சுக்கிரன் நமக்கு 5ஆம் வீடான ரிஷபராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனும் சந்திரனும் சார பரிவர்த்தனை பெறுகிறார்கள். அதனால் என்ன அப்படின்னா, வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வீட்டை டெக்கரேஷன் பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, உறவினர்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அது சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் படபடன்னு பரபரன்னு இருக்க வேண்டியிருக்கும். ஒரு ஃப்ரீயாக இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, ஆனால் ஒர்க்கு நடந்துக்கிட்டே இருக்குது இப்படின்னு பிஸியாக இருப்பீங்க. உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுலேயும் ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, விளக்குகள், லைட்டு, அது மாதிரி சொகுசு வாகனங்கள், ஃபர்னிச்சர்ஸு, பெட்டு, சோஃபா, இது மாதிரி எல்லாமே தொழில் நல்லாயிருக்கும். பட் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விதத்தில் சில அதிருப்தி ஏற்படும், அல்லது குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிந்து போகக்கூடிய நாளாக இருக்கும். ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6:11 முதல் ரிஷப ராசியில் சந்திரன் போகிறாரு. 5ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில். இந்த ஒரு பாதம் மேசராசியில் போயிடுது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. இன்றைய பலனை நமக்கு தருவது சூரியன். சூரியன் நமக்கு 7ஆம் வீட்டில் கடகராசியில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் சனி 3ஆம் இடம் 7ஆம் இடம் ஒரு பார்வையாக இருக்குது. 3ஆம் இடத்துல சனி மீனராசியில் சொந்த நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் ஒரு பத்திரம் எழுதுறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, அல்லது நம்ம யாரையாவது போய் சந்திக்கிறது, இடமாற்றம் சம்மந்தப்பட்ட டீல் பண்ணுறது, திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்டதை உறுதிப்படுத்திக்கிறது, நிச்சயம் பண்ணுறது, மற்றும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது. இப்போ பார்ட்னர்ஷிப் இருந்தால் ஒரு டீடு போடுறது, அனைத்து விதமான ஒரு விஷயங்கள் நமக்கு முன்பதிவு பண்ணிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. ஆனால் இந்த தந்தை மகன் உறவு இது சார்ந்தும், சகோதர வழி ரத்த சம்மந்தப்பட்ட உறவு இது சார்ந்தும், இப்போ பெரியப்பா சித்தப்பா இதெல்லாமே ரத்த சம்மந்தப்பட்ட உறவு தான். இது சார்ந்தும் நம்ம கொஞ்சம் ஃப்ரிக்ஷனாக இருக்கும். சந்திக்கிறோம், பேசுகிறோம், ஆனால் கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், ஒருத்தர் பேசுகிறது ஒருத்தருக்கு பிடிக்கல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட் அங்கே இருக்குது. ஜூலை 21 திங்கட்கிழமை ரோஹிணி நட்சத்திரம்.
சந்திரன் சந்திரனாகவே செயல்படக்கூடியது. அதனால் திருவிழா, கோயிலுக்கு போகிறது, வீட்டில் குதூகலமான என்டர்டெயின்மெண்ட்டு, விசேஷங்கள் மற்றும் படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், இதெல்லா சுப நிகழ்வுக்கும் ரொம்ப நல்ல நாள், அற்புதமான நாள். திருவோணம், ரோகிணி, அஸ்தம் இந்த மூணுமே சந்திரனுடைய நட்சத்திரம். நமக்கு 1ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவத்தில் அது டீல் பண்ணுது. மறுநாள் ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை மிருகசிரீஷம் நட்சத்திரம். இந்த செவ்வாயினுடைய மிருகசிரீஷம் நட்சத்திரம் என்பது 2 பாதம் ரிஷபராசியில் இருக்குது, 2 பாதம் மிதுன ராசியில் இருக்குது. காலையில் 8:14க்கு மிதுன ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. நமக்கு இன்றைக்கி 8ல் செவ்வாய், அது இல்லாமல் கேதுவும் சேர்ந்துருக்காரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விபத்துகளோ, பணம் கொடுக்கல் வாங்கல்லையோ, பேச்சுவார்த்தைகளில் சண்டை வர்றதுலையோ கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாயும் கேதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதனால் சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, கலைகள் சம்மந்தப்பட்டது, அல்லது நமக்கு பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிருப்தி ஏற்படுறது, இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், சகோதர சம்மந்தப்பட்டதில், பாட்டி வர்க்கங்கள் சம்மந்தப்பட்டதில் அதிருப்தி ஏற்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால இன்றைக்கி கொடுக்கல் வாங்கல் முதல் கொண்டு ஹெல்த்து இஷ்யூஸில் முதல் கொண்டு கவனமாக இருக்கும். ஜூலை 23 புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை என்பது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு 7:24க்கு தொடங்குது. இந்த புதன்கிழமை அன்னைக்கு மாலை 5:53 வரைக்கும் இருக்குது. மிதுன ராசியில் உள்ள ராகுவினுடைய நட்சத்திரம். ஏற்கனவே குரு அங்கே ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். நமக்கு விரையாதிபதியான குரு ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரனும் அங்கே சேர்ந்துக்கிறாரு. அதனால் 6ஆம் இடத்துல போய் இந்த சேர்க்கை நடக்கிறதுங்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. கடன் சம்மந்தப்பட்டது, எதிரிகள் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம். பட் இருந்தாலும் வேலைக்கு பண வரவுக்கு சப்போர்ட் பண்ணும். யாருக்கெல்லாம் குருவோ ராகுவோ நமக்கு நல்ல திசைகளாக நடந்து கொண்டு இருந்தால் இன்றைக்கி வந்து பண வரவு நல்லாயிருக்கும். ஆனால் ராகு யாருக்கெல்லாம் கெட்டவராக இருந்திருந்தால் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் காட்டுச்சுன்னா இன்றைக்கி கடன் கஷ்டப்படுறது, பணத்தினால் கஷ்டப்படுறது, கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படுறது, வழக்குகள் இருந்தால் அதனால் துன்பப்படுறது, உடல் உபாதைகள் இருந்தால் அதனால் துன்பப்படுறதெல்லாம் இன்றைக்கி அந்த கெட்ட ராகுனால் நடக்கும்.
இப்போ மறுநாளும் பாருங்கள், புனர்பூச நட்சத்திரம் இந்த புதன்கிழமை மாலை 5:53க்கு தொடங்கி வியாழக்கிழமை ஜூலை 24ஆம் தேதி மாலை 4:43 வரைக்கும் இருக்குது. அதுவும் இதே வேலை தான். குரு ராகு பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை. 2ல் ராகு குருவினுடைய நட்சத்திரம், 6ல் குரு ராகுனுடைய நட்சத்திரம். இந்த பரிவர்த்தனை வந்து அவ்வளோ நல்லதல்ல. ஸோ அதனால் உறவுகளுக்கு நல்லதல்ல. இப்போ குரு ராகு நமக்கு தொழில் கிரகமாக இருந்துச்சுன்னா தொழிலுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு விதத்தில் பார்க்கணும். அகம் சார்ந்தும் பார்க்கணும், புறம் சார்ந்தும் பார்க்கணும். ஒன்றுக்கு நல்லா இருக்கும்போது ஒன்றுக்கு நல்லா இல்லாமையும் இருக்கும். இப்போ ரெண்டையுமே கெடுக்கிறதுங்கிறது 8ஆம் பாவம் 12ஆம் பாவம். அது வந்து உறவுக்கும் நல்லா இருக்காது, பொருளுக்கும் நல்லா இருக்காது, அதிருப்தியை கொடுக்கும், கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கும். நம்ம ஜனனஜாதகப்படி நமக்கு ராகுவோ குருவோ 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் காட்டியிருந்தால் இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கும். இந்த மாலை 4:43 மணிக்கு வியாழக்கிழமை அன்றைக்கி பூச நட்சத்திரம் தொடங்குது. மறுநாள் ஜூலை 25 வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம் கடகராசியில் சந்திரன் சனியுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனி நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். சூரியனும் அங்கே 7ஆம் வீட்டில் இருக்கார். சூரியன் நமக்கு அட்டமாதிபதி. அதனால் சூரியன் சந்திரன் சேர்க்கை, அதுவும் சனி சாரத்தில் 3ஆம் வீட்டில் வேறு சனி இருக்கார். இந்த ரெண்டு கிரகத்திற்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது 3ஆம் பாவத்துக்கும் 7ஆம் பாவத்துக்கும். அதனால் இன்றைக்கி நட்பு பாராட்டலாம், உறவுகளுக்கு நல்லது நடக்கலாம். ஆன போதிலும் இந்த பகை கிரகங்களினுடைய பார்வை சூரியன் சனி அப்படிங்கிறது நெருடலை தரும். நல்லா தான் பழகிட்டு இருந்தோம், நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு குணம் மாறுது, திடீர்னு கோபம் வருது, திடீர்னு அப்செட் ஆகுது. அல்லது நான் ஒருத்தரை நம்பி இருந்தேன் ஒரு காரியத்துக்கு, திடீர்னு குறுக்க திரும்பி சந்தித்தோம், பேசணும், இன்றைக்கி வந்து முடிவு எடுத்துக்கலான்னு சொன்னோம். ஆனால் வந்து அவங்களுடைய சைடில் வந்து ஏதாவது ஒரு செக் வச்சுட்டு நம்மளை பாதிக்கிற மாதிரி, மனசு சங்கடப்படுற மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சூரியன் சனி வேலை செய்யும். அதனால் இந்த நாட்களில் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம முதல்ல இந்த வாரத்திலே பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், கடைசியில் இப்போ பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.